கை கொடுக்கும் கலாச்சாரம் சிறுகதை. அம்மா, இந்த உடுப்பில் நான் நல்லா இருக்கேனா என்று பூனம் கேட்டாள். அடடா, என் கண்ணே பட்டுடும் போல. ஓ my darling, அடடா எவ்வளவு அழகு செல்லம் நீ என்று லதாவின் கொஞ்சலுக்கு பூனம் சினுங்கினாள். போம்மா என்று. தங்கள் சொற்ப வருமானத்தில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னேறியவர்கள் லதாவும் சுப்பிரமணியமும். தங்கள் ஒரே மகள் பூனத்தை தன் அக்கா மகன்களைப் போல நன்கு படிக்க வைத்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கத்தான் கண்ட கனவெல்லாம் தன் கண்முன் நடந்ததை நினைத்து லதாவுக்கு பெருமை தாளவில்லை. பூனம் ஸ்வீடன் சென்று 3 வருடம் பணிபுரிந்து திரும்பிய பின் ஆளே மாறிவிட்டாள் லதா. அக்கம் பக்கத்தார், உறவினர் என்று அனைவரிடமும் தன் மகளின் பெருமையை பேச சுப்பிரமணியமோ எப்போதும் போல் அடக்கத்துடன் இருந்தார். ஒரு நாள் மகளின் திருமணம் பற்றி சுப்பிரமணியம் பேச்சை ஆரம்பிக்க தான் விரும்புவதாக ரகு என்கிற பையனை பற்றி கூறினாள் பூனம். பொறியியல் படிக்கும் கல்லூரியில் தான் கணினி துறையில் படிக்க அவன் மெக்கானிக்கல் பிரிவில் படித்ததாகவும் இப்போது அவன் ஒரு ஆட்டோமொபைல் கம்பெனியில் 25,000 சம்பளத்தில் பணிபுரிவதாகவும் கூற லதாவுக்கு சப்பென்று இருந்தது. ஆனால் சுப்பிரமணியம் தன் மகளின் விருப்பப்படி ரகுவின் குடும்பத்துடன் பேசி ஒரு வழியாக திருமணம் முடிந்தது. அதன் பின்புதான் பூனத்திற்கு தன் தாய் சொன்னது போல அவசரப்பட்டு ரகுவை தேர்வு செய்திருக்க கூடாதோ என்று தோன்றியது. கணவனும் மனைவியும் எதற்கெடுத்தாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் குறை கூறிக்கொண்டு திருமணமான 1.5 வருடத்தில் வாழ்க்கை கசந்துவிட்டது பூனத்திற்கு. அவளை சமாதானம் செய்த லதா இனியாவது அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாமென்று கூறியதோடு சுப்பிரமணியத்தின் பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசி இதோ தன் மகளின் மனமுறிவுக்காக வாசகங்கள் நிறைந்த காகிதங்களுடன் ரகுவின் வீட்டாரை அழைத்தாள். இரண்டு குடும்பத்தினரும் சிறிது நேரம் பேசாமல் இருக்க ஹாலில் மௌனம் நிறைந்திருந்தது. பூனம்தான் முதலில் மௌனத்தை கலைத்தாள். எங்க அம்மா முதல்லையே சொன்னாங்க, நான் தான் அவசரப்பட்டுட்டேன். பரவாயில்ல, எனக்கு இனிமேலும் ரகுவோட வாழ பிடிக்கல என்றாள். ரகுவின் தந்தை சீனிவாசன் மெல்லிய கோபத்துடன் ஆரம்பித்தார். இப்படி பொசுக்குன்னு நீங்கள்லாம் சொல்லுவீங்கன்னு தான் இந்த காதல் கத்திரிக்காய் எல்லாம் வேண்டான்னு நான் அப்பவே சொன்னேன், கேட்டியாடா நீ என்றார். ரகுவோ, அப்பா என் மேலே எந்த தப்பும் இல்லைப்பா, பூனம் தான் அவ பெரியம்மா பசங்களாட்டம் நான் உடை உடுக்கணுங்கிறான், மேல் படிப்பு சேர்ந்து நான் படிக்கணுங்கிறான், என் சேலரி பத்தாது அது இதுன்னு என்று பரிதாபமாக தன் நிலையை முறையிட்டான் ரகு.
லதாவோ, என் பொண்ணு பூனம் ரொம்ப நாகரீகமானவ, அப்ராட் போயிட்டு வந்த அவளோட டேஸ்ட்டுக்கு நீங்கள் கொஞ்சம் மாறினாதான் என்ன என்று கடுப்புடன் வினவினாள். ரகுவின் தந்தை, அதெப்படி மற்றவங்க மாதிரி நாம் வாழ முடியுமா? அதெல்லாம பூனம் வந்ததுலேருந்து இன்னும் அடுப்படி பக்கம் ஒரு நாளும் போனதில்லை தெரியுமா உங்களுக்கு என்றார். அவளுக்கு குக் பண்ணவே தெரியாது, அதில் விருப்பமும் இன்னும் வரல என்றாள் லதா. பூனம் சீறினாள். அம்மா நீயே கேளு, எல்லாருக்கும் நானே தான் குக் பண்ண முடியுமா? ஆஃபீஸ் போயிட்டு வந்த அலுப்பில் நான் என்னதான் ட்ரை பண்ணாலும் என்னால் முடியல. அப்புறம் அவங்க அம்மா பழைய காலம் மாதிரி நான்வெஜ் சமைக்கிறப்ப அம்மியில் அரைச்சி வெய்யி, மண் சட்டியில் வெய்யி, அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லுவாங்க. அதெல்லாம் முடியுமாமா? நெவர், I can't mummy என்று விசும்பினாள். மெதுவாக பழகிக்க வேண்டியதான், இதில் என்ன கஷ்டம், இதுவாம்மா உன் பிரச்சனை என்றான் ரகுவின் அப்பா சீனிவாசன். பூனம் தொடர்ந்தாள். அது மட்டும் இல்லை, எப்போ பார்த்தாலும் ரகுவுக்கு லேப்டாப்பில் எதையாவது பார்க்கணுங்கிற க்யூரியாசிட்டியே கிடையாது. டிவியில் தான் எப்போ பார்த்தாலும் சீரியலு, காமெடி இதெல்லாம் பார்க்குறான். அதுவும் ஒரு சில நேரங்களில் ரகுவோட தம்பி குமார் விசில் அடிக்கிறப்ப அப்பப்பா தாங்க முடியல, காட்டான் மாதிரி என்றார். சுகுமார் தலைகுனிய சுருக்கென்ற சினத்துடன் பேசினான் ரகு. இங்கே பாரு பூனம், சொல்ல வேண்டான்னு தான் இருந்தேன். நீ இப்போ அப்ராட் போயிட்டு வந்ததுக்காக தினமுமே நீ வந்து ஜீன்ஸு பனின்னு போட்டுக்கிட்டு வேலைக்கு போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன் நீ மாறக்கூடாதா? என் அம்மாவே எல்லா வேலையும் செய்கிறாங்க. நீ சண்டேஸில் கூட எங்கள் கூட ஒன்றா உட்காந்து நீ சாப்பிட்டதே கிடையாது. அப்புறம் என் தம்பி குமார் ஒரு குழந்த மாதிரி, அவன் பண்ணுறதெல்லாம் ஒரு குத்தமா என்றான். மறுபடியும் லதா அனைவரையும் கையமர்த்தி பேசினாள். எல்லாம் முடிஞ்சு போச்சு, எதுவும் யாரும் பேச தேவையில்லை, சுமூகமாகவே பிரிச்சிடலாம். கையெழுத்தை நாங்கள் போட்டாச்சு, நீங்களும் போட்டுட்டீங்கன்னா என்றாள். அதுவரை எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்த ரகுவின் தாய் செங்கமலம் வாய் திறந்தாள். லதாமா, இங்கே பாருங்க, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, யோசிச்சு பாருங்க. நாமெல்லாம் சாதாரண நடுத்தர வர்க்கம். வெளிநாடு போய் வந்ததுனால கிரீடம் வந்துட்டதா அவங்க உடுப்பை தான் எப்பவும் நம்ம போட்டுக்கணுங்கிறதெல்லாம் நினைக்கலாமா? அதுவும் இடுப்பு தெரிகிற மாதிரி. அன்னைக்கு ஒரு விசேஷத்தில் பார்த்தீங்கன்னா பூனை எப்பவும் பெருமையாக பேசுகிற உங்கள் அக்காவோட 2 மருமகள்களும் பட்டு புடவையும் நகைகளுமா ஜொலிச்சாங்க. நான் எவ்வளவோ சொல்லியும் கூட பூனம் கேட்கவே இல்லை. விசேஷம் முடியறப்போ போனா போகுதுன்னு கடைசி நேரத்தில் புடவை கட்டினான். அதுவும் கையில்லாமல் ப்ளவுஸ் போட்டு முதுகு முழுவும் தெரியற மாதிரி.
உடம்பு பூரா கண்ணாடி மாதிரி காட்டுற ரொம்ப லேசான ஒரு புடவை பார்க்கவே எனக்கு கூசிருச்சு தெரியுமா? என் உறவுக்காரங்க முன்னாடி ஒரே ஒரு நாள் நாங்கள் விரும்புகிற மாதிரி நடந்துக்க கூடாதா? நீங்களே சொல்லுங்க, வேலைக்கு போகிறப்ப தினமும் உங்கள் பொண்ணு தாலியை கழட்டி வச்சுட்டு தான் போகிறா தெரியுமா? பெரும்பாலான நாளில் வெளியிலேயே சாப்பிட்டு தான் வீட்டுக்கு வர்றா. கொஞ்ச நாள் முன்னாடி டாக்டர்கிட்ட போனப்ப ரகுவும் பூனமும் குழந்த உறுதின்னு சொன்னப்ப எல்லா சிறுபிள்ளைத்தனத்தையும் என் மகளாக நினச்சி தூக்கி போட்டுட்டு நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? ஆனால் யாரையுமே கேட்காம இப்போ வேண்டாம் அப்படின்னு அவளாவே முடிவெடுத்து அதை கலைச்சப்ப எங்களால் எதுவுமே பேச முடியல. நாங்கள் உடஞ்சி போயிட்டோம். இதை பற்றியெல்லாம் நீங்கள் என்னிடம் தனியாக எதுவாவது பேசுவீங்கன்னு நினச்சேன். ஆனால் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு தெரியல. ஆரோக்கியமான உணவும் பண்பாடான உடுப்பும் நல்லதுன்னு நீங்களும் உங்கள் மகளோட மனசை மாற்றாம அவளோட எல்லா பேச்சுக்கும் ஊக்கம் தந்ததுனால தான் இன்னைக்கு நம்ம இப்படி வந்து உட்கார்ந்துருக்கோம். தணிவான குரலில் தெளிவாக பேசிய செங்கமலத்தின் பேச்சில் நியாயம் இருப்பதை உணர்ந்து சுப்பிரமணியம் அமைதியாக இருந்தார். சில நிமிடங்கள் சம்மட்டியால் அடித்தது போல் உணர்ந்த லதா தன் மகளின் போக்கை எண்ணி லேசாக பயந்தாள். ரகுவும் பாசத்துடன் பேசினான். ஆமா, இப்ப கூட பூனை மேலே எனக்கு எந்த கோபமும் இல்லை. சின்ன சின்ன விஷயங்களை ஒருத்தருக்கொருத்தர் புரிஞ்சிட்டா போதும். என்ன சொல்கிற பூனம்? நம்ம பிரிஞ்சு போகத்தான் வேண்டுமா என்று குழந்தை போல் ரகு ஏக்கத்துடன் கேட்டான். ஏதோ உணர்ந்தவளாய் பூனம் அவன் அருகில் சென்று அமர்ந்து கைகோர்த்து மன்னிப்பு கேட்பது போல் தோளில் கண்ணீர் மல்க சாய்ந்து கொண்டாள். மெதுவாக லதா எழுந்து மேசையில் இருந்த காகிதங்களை கிழித்து போட்டு லேசாக விசும்ப செங்கமலம் அருகில் வந்து லதாவின் கரங்களை பிடித்து தேற்றினாள். இதையெல்லாம் கவனித்த குமார் மகிழ்ச்சியில் வாயில் விரலை வைத்து பின்பு திடுக்கென்று தன் அண்ணியை பார்க்க அவள் சிரித்து தலையாட்ட உய் என்று பெரிதாக விசிலடித்து சிரித்தான். இரண்டு குடும்பங்களும் மகிழ்ச்சியில் திளைத்தன. முற்றும்.